Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. உதயநிதிக்கு பட்டம் சூட்டி கனிமொழியை ஜாதி தலைவராக தூத்துக்குடியில் மட்டுமே சுருக்கி வைத்துள்ளார் ஸ்டாலின் என்று கோவில்பட்டியில் நடிகை விந்தியா குற்றச்சாட்டு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பழைய பஸ் நிலையம் முன்பு அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி ஆதரித்து நடிகை விந்தியா பேசுகையில், கோவில்பட்டி கடலை மிட்டாய் போன்று இனிப்பவர்கள் இங்குள்ள மக்கள். சிட்டிங் எம்பி கனிமொழி எதிர்கட்சி எம்பி மாதிரி பேசி வருகிறார். ஐந்து ஆண்டுகளாக எதையுமே செய்யவில்லை. விளம்பரத்திற்காகவே வந்து செல்லுகிறார். வெள்ளத்தில் போட்டோ போஸ்ட் கொடுத்திருக்கிறார். மக்கள் கனிமொழி வரும்போது கேட்க வேண்டும். தேர்தல் பிரச்சாரத்தின் போதிலாவது. ஒரே கையெழுத்து மது ஒழிப்பு, கேஸ், பெட்ரோல், டீசல் விலை குறைப்பு, கல்வி மற்றும் நகைக்கடன் தள்ளுபடி என்று பீலா விட்டார். உருட்டோ உருட்டு என்று உருட்டினார். அதிமுக ஆட்சியில் மதுவினால் விதவைகள் அதிகரித்து விட்டதாக கனிமொழி கூறினார். இன்று மது, கஞ்சா என்று போதைப் பொருட்களால் தமிழகம் தள்ளாடுகிறது. கனிமொழியை ஜாதி தலைவராக தூத்துக்குடியில் மட்டுமே சுருக்கி வைத்துள்ளார் ஸ்டாலின். ஒன்றும் தெரியாத தன் மகன் உதயநிதிக்கு பட்டம் மகனுக்கு பட்டம் கட்ட முடிவு செய்து கனிமொழி ஒதுக்கி வைத்துள்ளார். ஸ்டாலின் பேப்பரில் விளம்பரம் பார்த்தேன். இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்பதை. அவர் இந்தியாவை காப்பது இருக்கட்டும், முதலில் அவரை தூக்கி வைக்க நான்கு பேர் தேவை. உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் வந்தால் செங்கலை தூக்கி கொண்டு ஓடுவார். திமுக அரசு ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறது. உதயநிதிக்கு ஒன்று செங்கலை தூக்க தெரியும், இல்லை என்றால் பெண்களை தூக்க தெரியும். தப்பாக நினைக்காதீங்க, படத்தில் ஹீரோயினை சொன்னேன். அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த மக்கள் நல திட்டத்தை திமுக நிறுத்திவிட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழகம் முழுவதும் அமைதி பூங்காவாக இருந்தது. ஜாதி மொழி பிரச்சனை இல்லை. நீங்கள் இரட்டை இலைக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போடுங்கள் என்று பிரச்சாரத்தில் கூறினார்.
திமுகவை பார்த்து மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தாலிக்கு தங்கம் திட்டத்தை திட்டத்தை நிப்பாட்டுங்க, அது இந்த அம்மா தான். கேட்டா மக்கள் விரும்பல, நாங்க அந்த திட்டத்தை நிப்பாட்டுன்னு சட்டமன்றத்திலே சொன்னாங்க. எந்த மக்கள் விரும்பல? தாலிக்கு தங்கம் திட்டம் யாராவது நீங்க வேண்டாம் நீங்களாமா? வேண்டாம்னு சொன்னீங்களா? அது அமைச்சர் தான் சொன்னாங்க. அது நீங்க கேளுங்க. இதெல்லாம் சொன்ன கோபம் வருது. ஏன் கோபம் வருது? அமைச்சர் ஏன்? ஒரு அமைச்சர் உள்ள அமைச்சர் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். அது சட்டமன்றத்திலே பதில் சொல்லணும். மக்கள் மன்றத்துல கேட்க மாட்டோமா? இதுக்கு என்ன கோபம், கொந்தளிப்பு? இதுக்கு பதில் சொல்லுங்க. தகுதி உள்ள தகுதி தலைவி யாரு? தகுதி உள்ள குடும்ப தலைவி யாரு? தகுதி இல்லாத குடும்ப தலைவி யாரு? நீங்க சொல்லுங்க. நீங்க கேளுங்கன்னு உங்ககிட்ட சொன்னேன். நீங்க என்ன செய்யுங்க, நாங்க கேட்போம். நீங்க எங்க வந்தா மக்கள் நம்மளை கேட்பாங்கன்னு பயம். ஆக அது இருக்கட்டும், அது பின்னால் நாங்க பார்த்துக்கலாம். சட்டமன்ற கூட்டம் நானும் கேட்கிறேன், அந்த அம்மாவை பதில் சொல்லட்டும். அன்னைக்கு நாங்க ஒருமையில பேசினா நான் பார்த்துக்கிறேன். சட்டமன்றத்துல நாங்கள் வாழ்த்தி பேசணும் தெரியும். உங்களை மாதிரி அண்ணா திமுக எத்தனையோ நாங்க பார்த்து எங்களுக்கு தெரியும், கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த கூட்டத்தின் வாயிலாக என்ன சொல்லியிருக்கீங்க, நான் உங்களை சொல்றேன், நீங்க அடக்கி வாசிங்க என்ற கருத்தை சொல்லி.
இந்த மண்ணுல மட்டும் பெருமை இருக்கு. இந்த மண்ணுல மட்டும் இல்லாம பாரதி, வ உ சி, கட்டபொம்மன்னு பிறந்த மனுஷங்கள் கிட்டையும் பெருமை இருக்கு. கோவில்பட்டி கடலை மட்டும் இல்ல, அதை விட இனிப்பான மனசு கொண்டவங்க இந்த கோவில்பட்டி மக்கள். இந்த மண்ணுல நின்னு இந்த மக்கள் மத்தியில பேசுறதே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இங்க சிட்டிங் எம்பி யாரு? கனிமொழி. திமுக மூத்த தலைவர், மகளிர் அணி தலைவர் கனிமொழி. ஆனா கனிமொழி பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா அவங்க அது எதிர்கட்சி எம்பி மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல மூணு வருஷமா திருட்டு திமுக ஆட்சி தானே நடந்துகிட்டு இருக்கு. அஞ்சு வருஷமா கனிமொழி தானே இங்க எம்பியா இருக்காங்க. ஆனா அவங்க தெரு தெருவா போய் தொகுதி ஃபுல்லா போய் என்னன்னு பேசுறாங்க. தொகுதியில அது சரியில்லை, இது சரியில்லை, எனக்கு ஓட்டு போட்டா எல்லாத்தையும் சரி பண்ணுவேன்னு சொல்றாங்க. ஏன் இந்த அஞ்சு வருஷத்துல எல்லாத்தையும் சரி பண்ணி காமிச்சிருக்கலாம் இல்ல? எதுவுமே செய்யல. விளம்பரத்துக்காக மட்டும் வராங்க. வெள்ளம் வந்தப்போ போட்டோக்கு போஸ் கொடுக்கறதுக்காக ஒரு ஏரியாக்கு வந்தாங்க. மொத்த தூத்துக்குடி தொகுதிக்கு வந்து பார்த்தாங்களா? மக்களோட கஷ்டத்தை பார்த்தாங்களா? திமுக ஆட்சி காலத்துல அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை ஏகப்பட்ட விஷயங்கள் செய்யாம இருக்காங்க திமுக. கனிமொழி இந்த பக்கம் பிரச்சாரத்துக்கு வந்தா தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் கேளுங்க. போன தேர்தல்ல இஷ்டத்துக்கு வாக்குறுதிகளை அள்ளி வீசின உதயநிதி இந்த தேர்தல்ல எதுவுமே பேசாம செங்கலை தூக்கிட்டு வர்றாரு. உதயநிதிக்கு ஒரு பழக்கம், ஒண்ணு செங்கலை தூக்கணும், இல்லைன்னா பொண்ணுங்களை தூக்கணும். நீங்க தப்பா நினைக்காதீங்க. தேர்தல்னு வந்தா செங்கலை தூக்குவாரு, ஷூட்டிங்க்கு போனா ஹீரோயின் பொண்ணுங்களை தூக்கிட்டு டூயட் பாடுவாருன்னு சொல்ல வர. செங்கலை தூக்குறதெல்லாம் ரொம்ப ஈஸிமா. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்குறது ரொம்ப கஷ்டம். இந்த உதயநிதி எல்லாம் எலெக்ஷன் வந்தா போதும் வீரன் மாதிரி பேசுவாரு, தைரியமா பேசுவாரு. அதுவும் ஊடக நண்பர்கள் எல்லாம் இருக்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா வேற எல்லாம் பேசுவாரு. அதே மாதிரி தேர்தல் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு தான் நினைக்கிறோம், ஆனா மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல, அதனால எங்களால நல்லது பண்ண முடியலன்னு பீலா விட்டாரு. நீங்க எல்லாரும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உங்க அப்பன் வீட்டு காசு தரீங்களான்னு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட மரியாதை இல்லாம பேசுற உதயநிதி பத்தி நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் ஒரு ரூபாய் வரிப்பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அப்ப நம்ம கட்டுற வரிப்பணத்தை வச்சுக்கிட்டே நமக்கு நல்லது பண்ணலாம் இல்ல, மக்களுக்கு நல்லது செய்யலாம் இல்ல, ஏன் செய்ய மாட்டேன்றாங்க? அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசா? எப்ப வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் மக்கள் கோபத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் நாங்க எல்லா ரேஷன் அட்டைக்கும் ஆறாயிரம் ரூபாய் தருவோம்னு அறிவிச்சிருவாங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்தவங்க அம்மா. அந்த அம்மா வழியில தானே நம்ம அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி செஞ்சாரு. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு நிம்மதியா இருந்தீங்க நீங்க? தமிழ்நாட்டுல அப்போ இன சண்டை, மத சண்டை, ஜாதி சண்டை, மொழி சண்டை வந்ததா? அமைதி பூங்காவா தானே இருந்தது. உங்க வீட்டு வாசலுக்கு கவுன்சிலர் வந்து நின்னாங்களா? கோர்ட் வாசல்ல கொலை விழுந்ததா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சா? இந்த திருட்டு திமுக கூட்டணியும் சரி, வேற எந்த கூட்டணியும் சரி, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. எங்களுக்கு அதிமுக போதும், அம்மா போதும், அண்ணன் எடப்பாடியார் போதும்னு நீங்க எல்லாரும் எதை பார்த்தும் ஏமாறாம, யார பார்த்தும் பயப்படாம, உறுதியா தெளிவா உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணி அவர்களுக்கு இரட்டை இலையில வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.